இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்களில் பெரும் பேசு பொருளாக இருக்கிறது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களோட பேச்சு. விஜய் அவர்கள் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புல சட்டமன்ற தொகுதி வாரியா முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி வர்றது வழக்கமாக வச்சிருந்தாரு. இந்த ஆண்டும் இது 2 கட்டமாக நடந்துச்சு. நேற்று நடந்த விழாவில் அவர் பேசும்போது நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு. விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே அவரோட அரசியல் நிலைப்பாடை பத்திரிகையாளர்களும் எதிர்கட்சிகளும் கேட்டுட்டே வந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் எந்த ஒரு முக்கியமான பொலிட்டிக்கல் இஷ்யூவும் இது வரைக்கும் பேசினதே கிடையாது. அவரு இது வரைக்கும் பேசின முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூனா, இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடவில்லை மற்றும் யாருக்கும் ஆதரவு கொடுக்கல, இது மட்டும்தான் இது வரைக்கும் அவர் பேசின முக்கியமான அரசியல் நிகழ்வாக இருந்துச்சு. ஆனால் நேற்று அவர் நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு. 2017லிருந்தே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும், அதாவது பிஜேபி தவிர மீதி இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் நீட்டுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. நீட்டு தமிழ்நாட்டுக்கு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் இன்னைக்கு இது இந்தியா ஃபுல்லாவுமே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் நீட்டு விலக்கு வேணும் அப்படின்னு பேசியிருக்காரு. நீட்டில் பெரிய குளறுபடி நடக்கிறதாவும் பேசிக்கிறாங்க. ஆனால் நீட்டே ஒரு பெரிய குளறுபடி தான். ஆரம்பத்திலிருந்தே தமிழ்நாடு மட்டும்தான் நீட்டுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பல மாநிலங்கள் நீட்டுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடி வர +2 மதிப்பெண்ணை வச்சுதான் மருத்துவ படிப்புக்கு மாணவர்கள் சேர்க்கப்பட்டாங்க. ஆனால் நீட் வந்ததுக்கு அப்புறம் நீட் தேர்வில் வெற்றி பெற்று அதோட மதிப்பெண் அடிப்படையில் மாணவர்கள் சேர்க்கப்பட்டாங்க. இதுல தமிழக மாணவர்களுக்கான வாய்ப்பு பெரிதும் பாதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா நீட் தேர்வில் பெரிதும் கேட்கப்படும் கேள்விகள் NCERT சிலபஸ்ல இருந்து கேட்கப்பட்டுச்சு. தமிழக பாடத்திட்டத்துல படித்த மாணவர்கள் இதனால பெரிதும் பாதிக்கப்பட்டாங்க. இதுக்காக தமிழ்நாடு பாடத்திட்டம் மோசம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க படிச்சது ஒரு சிலபஸ், ஆனா தேர்வுக்கு போகும்போது அங்க வேற சிலபஸ்ல இருந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. இதுவே தமிழக மாணவர்களுக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. இதனாலேயே தமிழகத்துல பல மாணவர்கள் உயிரிழந்த சோகமும் நடந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் பேசும்போது நீட் மூலமா தகுதியான மாணவர்களை மருத்துவ படிப்புக்கு தேர்ந்தெடுக்கிறதா சொல்றாங்க. முதல்ல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க தகுதியான மருத்துவர்களா இல்லையா அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு மருத்துவ படிப்புக்கு போகும்போதே தகுதியை பார்த்து தேர்வு பண்ணா அது சரியா இருக்காது. இதுவே மாணவர்களுக்கு இழைக்கப்படும் பெரிய அநீதியாகும்.
தமிழ்நாடு ஏன் இந்த நீட்டை முதல் மாநிலமா எதிர்க்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கணும் அப்படின்னு நம்ம ரெண்டு திராவிட கட்சிகளும் பல திட்டங்களை வகுத்து செயல்படுத்திட்டு வந்தாங்க. இதனால இந்தியாவிலேயே அதிக மருத்துவ படிப்புக்கான இடங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இந்த நீட் வந்தது மூலமா வெளி மாநிலத்தை சேர்ந்த அதிகமான மாணவர்கள் நம்ம தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரிகளில் படிக்க வர்றாங்க. இதனால நம்ம தமிழ்நாடு மாணவர்களுக்கு வாய்ப்பு பெரிதும் பாதிக்கப்படுது. விஜய் அவர்கள் பேசும்போது மருத்துவத்தை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தமிழகத்தோட மருத்துவ கட்டமைப்பை பற்றி பேசும்போது ஒரு சில பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் சொல்றாங்க, மத்திய அரசிடமிருந்து நிதி வாங்கி தான் நம்ம இந்த மருத்துவ கட்டமைப்பை இங்க உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு. உண்மைதான். ஆனா நம்ம கொடுத்த வரி பணத்திலிருந்து வாங்கி தான் நம்ம இந்த மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கியிருக்கோம். மற்ற மாநிலங்கள் ராமருக்கு கோயில் கட்டும்போது நம்ம இங்க மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கியிருக்கோம். விஜய் அவர்கள் பேசும்போது தமிழக சட்டமன்றத்துல நீட்டுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்தை வரவேற்று பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட பேச்சுல சமூக நீதி அரசியலை பத்தியும் பேசியிருக்காரு. விஜய் அவர்கள் இதை பேசுறதுக்கு ஒரு அரசியல் தலைவராக தான் பேசணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவரு நடிகரா இருக்கும்போதே இதை பத்தி பேசியிருக்கலாம். பரவாயில்ல, ரொம்ப லேட்டா பேசியிருந்தாலும் இது உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்கது. தமிழ்நாடு 2017 நீட்டுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. இப்போ நாடு முழுவதும் இது பேசுபொருளா மாறி இருக்கு. காரணம், நீட்ல பல குளறுபடிகள் நடந்துச்சு. இந்த ஆண்டு நீட் தேர்வுலையும் பல குளறுபடிகள் நடந்ததா நம்ம பத்திரிகையில பார்த்தோம். இதனாலேயே முதுகலை படிப்பிற்கான நீட் தேர்வு நடக்கிறதுக்கு ஒரு 12 மணி நேரம் முன்னாடி இருக்கும்போது தேர்வு ரத்து செய்யப்பட்டதா அறிவிக்கப்பட்டுச்சு. இதனாலேயே பாராளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நீட்டுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்லாம இன்னும் பல கட்சி தலைவர்கள் நீட்டுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. நீட் வந்ததிலிருந்தே மாணவர்கள் 12ஆம் வகுப்புல எவ்வளவு மதிப்பெண் எடுத்தாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியே கிடையாது. நீட் தேர்வுல வெற்றி அடைந்திருந்தாலே போதும். ஆனா இந்த நீட்டுக்கு ஏழை எளிய மாணவர்கள் தயாராவது ரொம்ப கஷ்டமா இருக்கு. காரணம், தனியார் பயிற்சிகள்ல சேரணும் அப்படின்னா ஆண்டுக்கு 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகுது. வசதி படைத்த மாணவர்கள் 10ஆம் வகுப்பிலிருந்தே நீட் தேர்வுக்கு தயாராக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க 3-4 வருடங்களா இந்த நீட்டுக்காக மட்டுமே ப்ரிப்பேர் செய்யறாங்க. இதன் மூலம் அவர்களால எளிதில் பாஸ் ஆக முடியுது. ஏழை எளிய மாணவர்களால அவர்களோட போட்டியை சமாளிக்கவே முடியறதில்லை. நாடு முழுவதும் அனைத்து கட்சிகளும் எதிர்க்கிறதுனால இந்த ஆண்டாவது இந்த நீட்டுக்கு ஒரு நல்ல தீர்வு வரும் அப்படின்னு நம்பப்படுது. வணக்கம்.